காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 37ஆம் சங்கீதம் 1-4 வசனங்கள். 37ஆம் சங்கீதம் 1-4 வசனங்கள். இந்த 37ஆம் சங்கீதத்தை குறித்து ஞான சங்கீதம் என்று சொல்லப்படுகிறது. இந்த 37ஆம் சங்கீதம் வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு சங்கீதம் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் அந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை காரியங்களும் இந்த அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கும். எனவே அருமையானவர்களே, இந்த 37ஆம் சங்கீதத்தை நீங்கள் இப்பொழுது என்னோடு கூட எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சில காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். 1ஆம் வசனம் சொல்கிறது, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. பொல்லாதவர்கள் யார்? தீங்கு செய்கிறவர்கள், தீமையான எண்ணமுடையவர்கள், இவர்களை குறித்து நீ எரிச்சல் அடையாதே அப்படிங்கிற. சில நேரங்களிலே பொல்லாதவர்களை குறித்த எரிச்சல் நமக்கு இயல்பாகவே வந்து விடுகிறது. சில நேரங்களிலே மனுஷ இயல்பு பொல்லாத காரியங்களை செய்கிறவர்களை குறித்து எத்தனையோ நல்லவர்கள் மரித்து போகிறார்கள், இவர்கள் இன்னும் பூமியிலே இருக்கிறார்கள், இவர்களுக்கு ஏன் மரணம் நேரிடுவதில்லை, இப்படியெல்லாம் நாம் சிந்திப்பது உண்டு. பொதுவாக மனித இயல்பு பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்களை குறித்து நீ எரிச்சல் அடையாதே என்று சொல்லுகிறது. ஏனென்றால் எரிச்சல் கோபமாக மாறும், கோபம் தீமையை உண்டு பண்ணும். எனவே நீ அவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே அப்படின்னு முதல் ஸ்டேட்மெண்ட் வைக்கிறார். ரெண்டாவது, அதே வசனத்தில் பின்பகுதி சொல்கிறது, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. நியாயக்கேடு அப்படின்னா அநியாயம், நியாயம் அநியாயம். அநியாயம் பண்ணுகிறவர்கள் மீது நீ பொறாமை கொள்ளாதே. இன்னைக்கு உலகத்தில் அநியாயம் பண்ணுறவன்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கிறான். இன்னைக்கு எத்தனையோ அநியாயங்கள் பண்ணுறவர்கள், அக்கிரமம் பண்ணுறவர்கள், அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் வாழ்க்கை பார்த்து நீ பொறாமைப்படாத. நல்லா இருக்கிறாங்க, அநியாயம் பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து நீ என்ன செய்யாதே, பொறாமைப்படாத அப்படின்னு சொல்கிறார். இப்படி சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வசனத்தில் சொல்கிறாரு, அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள்.
பொல்லாதவர்களும் நியாயக்கேடு செய்கிறவர்களும் நீடித்து வாழ்வதில்லை. ஒரு புல்லு எப்படி முளைத்து அது கருகி போகிறதோ அதே போல் அவருடைய வாழ்க்கையும் கருகி போகும், நிலையில்லாமல் போய்விடும். எனவே அவர்களை குறித்து நீ எரிச்சல் அடையாதே, நீ கோபப்படாதே, நீ பொறாமைப்படாதே. தேவன் அவன் அவனுக்கு தக்க கிரியையை அவர் அவனுக்கு பலனளிப்பார் என்று சொல்லுகிறார் இல்லையா? வேதம் தெளிவாக சொல்லுகிறது, துன்மார்க்கன் நியாய தீர்ப்புக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறான். அவன் மீது நாம் நியாய தீர்ப்பு செய்து அந்த பாவத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, ஏற்றுக்கக்கூடாது இல்லையா? நியாயம் தீர்ப்பு செய்கிற அவர். இன்னைக்கு நாம் நியாயம் தீர்ப்பு செய்து நாம் என்ன செய்யக்கூடாது, அந்த பாவத்தை ஏற்றுக்கக்கூடாது. எனவே பொல்லாதவர்களை குறித்து நம்ம என்ன செய்ய வேண்டாமா, எரிச்சல் அடைய வேண்டாமா. நியாயக்கேடு செய்கிறவர்களை குறித்து பொறாமப்பட வேண்டாம் இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகான ஒரு உவமை சொல்லுவார் இல்லையா? என்ன உவமை அப்படின்னா, கோதுமையும் களையும் என்கின்ற உவமை. ஒருத்தன் நிலத்துல கோதுமை தானியத்தை விதைக்கிறான், விதை விதைக்கிறான். பிசாசு இரவிலே களையை விதைச்சிட்டு போயிடுது. இப்போ கோதுமையும் வளருது, களையும் வளருது, ரெண்டுமே வளர்ந்து வருது. அப்போ இதை பார்க்குறவங்கெல்லாம் போய் சொல்கிறாங்க தோட்டக்காரன்ட்ட, கோதுமையோடு சேர்ந்து களையும் வளர்ந்துட்டு இருக்கு, அந்த களையை பிடுங்கிருங்க அப்படின்றாங்க. அப்போ தோட்டக்காரர் சொல்கிறாரு, வேண்டாம், களையை பிடுங்க வேண்டாம். ஏன் அப்படின்னா, நீங்கள் களையை பிடுங்கும்போது அந்த வேர் கோதுமையுடைய வேரையும் சேர்த்து பிடுங்கி கொண்டு கோதுமையை சேதப்படுத்திடும். அதனால் களையை விட்டுருங்க, அது வளரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ களையும் கோதுமையும் வளருது. இப்போ கோதுமை விளைந்து விட்டது, அறுப்புக்கு தயாராகிடுச்சு. இப்போ அறுக்கணும். அறுக்கும்போது அந்த தோட்டக்காரர் சொல்கிறான், கோதுமையை தனியாக வைங்க, களையை தனியாக வைங்க. கோதுமையை தானிய நீங்கள் களஞ்சியத்தில் சேருங்க, களையை கட்டி நீங்கள் அதை தீயினால் அக்னியினால் சுட்டெரியுங்கள் அப்படின்றார். எனவே தீமை செய்கிறவர்களுக்கு ஆண்டவர் தண்டனை வைத்திருக்கிறார். அந்த தண்டனை அவர்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். எனவே அதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டியதில்லை, அவர்களை குறித்து நாம் கவலைப்பட வேண்டியது இல்லை என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் அவனை குறித்து கோபப்பட்டு அவனை குறித்து எரிச்சல் பட்டு உங்களை நீங்கள் கெடுத்து கொள்ளாதீர்கள், உங்கள் மீது சாபத்தை வர வைத்து கொள்ளாதீர்கள். நீங்கள் என்ன செய்யுங்க, ஆண்டவர் மீது நம்பிக்கையாக இருங்க. அடுத்த வசனம் அப்படிதான் சொல்கிறார் பாருங்க. மூணாம் வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தரை நம்பு, கர்த்தரை விசுவாசி. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, தீமைக்கு தீமை செய்யாதீர்கள், பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது.
உன் கவலையெல்லாம் அவரிடத்தில் வைத்து விடு இல்லையா? தெளிவாக வேதம் சொல்கிறது. அப்போ நம்முடைய சிந்தனை செயல்பாடெல்லாம் எப்படி இருக்கணுமா? அவர் மீது நம்பிக்கையாக இருக்கணுமா? தேவன் மீது நீங்கள் நம்பிக்கையாக இருங்கள், விசுவாசமாக இருங்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார்னு சொல்லி எல்லாவற்றையும் அவருடைய கரத்தில் விட்டு விட்டு நீ எப்படி இரு, நீ நல்லவனாயிரு, நீ நல்லவளாயிரு, நீ நன்மை செய் என்று சொல்லப்படுகிறது. நீ கர்த்தரை நம்பி நன்மை செய், சத்தியத்தை மேய்ந்து கொள் அப்படின்றது இல்லையா? வேத வசனத்தை உட்கொண்டு என்ன செய்ய வேண்டுமா? சத்தியம் என்பது வேத வசனம் இல்லையா? வேதம். இந்த வேதத்தை நீ உட்கொண்டு அந்த வேத வசனங்களை என்ன செய்ய வேண்டும்? கடைபிடிக்க வேண்டும். அப்படி செய்யும்போது இங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு. என்ன அழகான வார்த்தை பாருங்க. அநியாயம் பண்ணுறவன் அக்கிரமம் பண்ணுறவன் பற்றி நீ எரிச்சல் அடைஞ்சு கோவப்படதை விட நீ எப்படி இருக்கணுமா? ஆண்டவரிடத்துல மகிழ்ச்சியாயிரு. கவலை எல்லாம் அவற்றை வச்சுட்டு ஆண்டவரை நீர் பார்த்து கொள்ளும் சொல்லி அவர்கிட்ட விட்டுட்டு நீ எப்படி இருக்கணுமா? மகிழ்ச்சியாயிரு. கர்த்தரிடத்துல நீ மகிழ்ச்சியாயிரு. அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவாக்குவார், உன் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார் என்று சொல்லப்படுகிறது. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை அருமையானவர்களே. இன்னைக்கு அநேக நேரங்களை மற்றவர்களை குறித்து நாம் கோபப்படுகிறோம், எரிச்சல் படுகிறோம். அது தேவையே இல்லை. ஆண்டவர் அவர்களுக்கு கூலியை அவர் கொடுப்பார். அப்போ நாம் எப்படி இருக்கணும்? ஆண்டவர் மேலே நம்பிக்கை இருந்து ஆண்டவருடைய வேதத்தை நாம் கடைபிடித்து அவரிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும்போது தேவன் நம்முடைய காரியங்களை வாய்க்க செல்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். தோத்திரம் ஆண்டவரையும் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக கர்த்தாவே, நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை குறித்து நாங்கள் தியானித்தோம். தேவன் தாமே எங்களோடு கூட நீங்களை நடத்தும், ஆசீர்வதியும். விசேஷமாய் இன்றைய நாளை உம்முடைய கரத்தில் தருகிறோம். இன்றைய நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். என்னோடு கூட இந்த ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். தேவன் தாமே அவருடைய வாழ்க்கையிலே நன்மை செய்யுங்க. என்னென்ன காரியங்களுக்காக அருமையான பிள்ளைகள் காத்திருக்கிறார்களோ காத்திருக்கிற நன்மைகளை கர்த்தர் நீ அருளி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிற தேவன் தாமே நீ தாமே அவருடைய இருதயத்தின் வேண்டுதல்கள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் நீ நிறைவாக்கி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் முழுவதும் தாழ்த்தி தருகிறோம். ஆண்டவர் ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுடைய வாழ்விலே நன்மை செய்வார். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.